தடத்தையும் வரலாற்று சுவடுகளாக பதித்து வந்திருக்கிற என் உயிரினும் இனிய உடன் பிறந்தவர்களே, விதைத்தவன் உறங்கினாலும் விதைகள் ஒருபோதும் உறங்காது என்று பிடல் காஸ்ட்ரோ சொன்னான். நம்மை விதைத்தவர்கள் உறங்கிவிட்டார்கள். ஆனால் விதைகள் நாம் முளைத்து வளர்ந்து எழுந்து நிற்கிறது. சீன ஞானி கன்ஃபூசியஸ், எப்போதும் நீ எளிதானதை செய்யாத, சரியானதை செய்ய என்கிறார். நாம் மிகச் சரியானதை செய்து கொண்டிருக்கிறோம். புத்தன் சொல்லுகிறார், பத்து லட்சம் பேர் சேர்ந்து ஒரு பொய்யை உண்மை என்று நம்பினாலும் அந்த பொய் உண்மையாகி விடாது என்று. எல்லோரும் சேர்ந்து செய்வதனாலே ஒரு தவறு சரியாகி விடாது. பணம் வாங்கிக் கொண்டுதான் வாக்கு செலுத்துவார்கள் உன் மக்கள் என்றால் அது மக்களின் பிழை அல்ல. மதிப்புமிக்க உரிமையை விற்கிற நிலையில், ஏழ்மை வறுமை நிலையில் பன்னெடுங்காலமாக நமது மக்களை வைத்தவர்களின் பிழை. அதை மாற்றுவதற்குத்தான் நாம் வீதி வீதியாக சுற்றி வந்து நிற்கிறோம். இங்கே மாற்றம் என்பது வெறும் வார்த்தையாக இருக்கிறது. மாற்றம் என்பது சொல் அல்ல, ஒரு செயல். அதை நிகழ